வணக்கம் சார்.
வணக்கங்க.
Thirupparankunram விவகாரம் தொடர்பாக ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நேற்று நீதிமன்றம் அருகே, மதுரை கிளை உயர் நீதிமன்றத்துக்கு அருகே ஒரு கூட்டம் வந்துட்டு அவர் வந்துட்டு பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம் சார்?
சார், இது முழுக்க முழுக்க நக்சலைட் குரூப்போட கா இதுதான் சார் செய்யலாம். இது கள்ளக்குறிச்சியில வந்து ஸ்ரீமதின்னு சொல்லி ஒரு பொண்ணு இறந்து போச்சு இல்ல, அதுக்கு எப்படி இவனுங்க வந்து சமூக விரோதிகள் உள்ள பூந்து அந்த ஸ்கூலை உடைச்சி ஸ்கூல்ல இருந்த பொருள் எல்லாம் திருடிட்டு போய் அங்க இருந்த மாட்டோட மடியெல்லாம் அறுத்து விட்டாங்களோ, அதுக்கு இந்த கவர்மெண்ட் எந்த வித இதுவும் தெரிவிக்கல.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் டிஐஜி பாண்டியனோட மண்டையை உடைச்சதுக்கு அப்புறம் நான் கொடுத்த பெட்டிஷன் கொடுத்துருக்கேன்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் வந்து பாண்டியன் மண்டையை உடைச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து நடவடிக்கை எடுத்தாங்க.
ம்.
இப்ப இது முழுக்க முழுக்க tamilnadu கவர்மெண்ட் தான் சார் இதுக்கு காரணமே, முழு காரணமே அதான்.
ம்.
மறைமுகமா அவங்க வந்து இவங்களுக்கு உதவி பண்றாங்க இந்த நக்சலைட் குரூப்புக்கு.
ம்.
அடுத்து பாத்தீங்கன்னாக்கா ஜிஆர் ஜஸ்டிஸ் ஜிஆர் சாமிநாதன் வந்து கண்டம் வந்து விசாரிக்கிறாரு. அவரோட உத்தரவை வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு மாவட்ட கலெக்டர் அந்த பிரதீப் குமாரா அவரு, அந்த அவர் வந்து அவரும் வந்து என்ன ஏதுன்னு கூட போய் பார்க்கல. அதே மாதிரி அந்த போலீஸ் கமிஷனர் லோகநாதனும் போல ஆஜராகல, அறநிலைத்துறையும் ஆஜராகல. சார் இவங்கெல்லாம் ஒரு உத்தரவே மதிக்கலைன்னா அப்புறம் பொதுமக்களுக்கு, சாதாரண பொதுமக்களுக்கு என்ன சார் இவங்கெல்லாம் வந்து நல்லது செய்வாங்க? ஒரு ஜட்ஜோட உத்தரவுக்கு இவங்க மதிப்பு கிடையாது சார். முந்தா நாள் நான் வந்து பெட்டிஷன் அனுப்பியிருக்கேன் சார் இப்போ பிரசிடென்ட்டுக்கு, பிரசிடென்ட் ஆஃபீஸ்ல வந்து சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்பியிருக்காங்க.
ம். ம்.
இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ம்.
இப்ப வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து இவங்க மேல்முறையீடு பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடுன்னா பட்டியல் படி வரும் அப்படின்னு சொல்லி அந்த சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காங்க.
ம்.
என்னதான் சார் நடக்குது? இது மத நல்லிண இயக்கம்னு சொல்லிவிட்டு இவங்க போய் அங்க தகராறு பண்ணாங்களே.
ம்.
ஏன் ஜமேஷா முபின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குண்டு செஞ்சு எடுத்துட்டு போனானே, அப்ப வெடிச்சுத. அப்ப அந்த tamilnadu கவர்மெண்ட் வந்து என்ன சொன்னாங்க இங்க இருக்க அதிகாரிங்க?
ம்.
சிலிண்டர் வெடிச்சிருந்தாங்களா? அப்பெல்லாம் இவங்க எல்லாம் எங்க போனோம்? இந்த மத நல்லிண இயக்கம்லாம் இந்த நக்சலைட் குரூப் தான் சார் இவங்க இந்த மாதிரி பண்றாங்க.
ம்.
இப்ப டெல்லியில குண்டு வெடிச்சது, அப்பெல்லாம் எல்லாம் எங்க சார் போனா? ஏன் சார் போராட்டம் பண்ண வேண்டியதானே சார்?
ம்.
அடுத்தவன் செஞ்சா, இஸ்லாமியர்கள் செஞ்சாக்க, தீவிரவாதிங்க செஞ்சாக்க இவங்க விட்டுறாங்க. ஒரு சாமி கும்பிட கூட இல்ல, எல்லாம் இந்து தானே சார் இவங்க.
ம்.
இந்து பேரை வச்சுதான் சார் இவங்க அநியாயம் பண்றாங்க.
இல்ல சார்.
எங்களுக்கு இருக்க எங்களுக்கு இருக்க ஒரே நாடு இதுதான் சார். எங்க நாட்டை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்.
ம்.
எங்க தேசத்துக்காக பாடுபடுவோம், எங்க இந்து தர்மத்துக்காக பாடுபடுவோம். எங்க உயிரே போனாலும் அதை பத்தி நாங்க கவலைப்படல.
ம்.
ஒரு சீஃப் மினிஸ்டர் என்னன்னாக்கா கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லுவாராம், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவாராம், ஆனா இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாராம். கேட்டா சமத்துவன்றாரு.
அவர் மகன் என்னன்னு கேட்டா துணை முதல்வர், சனாதன தர்மத்தை ஒழிப்பான்றாரு.
ம்.
என்னையா நடக்குதுங்க ஆட்சி? என்னையா பண்றீங்க இங்க? இப்ப சட்டம் ஒழுங்கு சீர்குலை இல்லையா? ஹைகோர்ட்டுக்கு போய் முன்னாடி போய் நின்றுட்டு அவர் ஜி ஆர் சாமிநாதனை பத்தி பேசுறாங்க, அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்குலை இல்லையா? என்னதான் சார் பண்றாங்க இங்க? இந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் எதுக்கு சார் இருக்காங்க? ஒரு ஹைகோர்ட்டோட உத்தரவை மதிக்கலாம், அப்புறம் எதுக்கு கோர்ட்? எதுக்கு கோர்ட்டை கலைச்சிட்டு போயிடலாமா? உங்க கையில கொடுத்துட்டு போலாமா?
ம்.
சுப்ரீம் கோர்ட் எதுக்கு, ஹைகோர்ட் எதுக்கு? கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் சீஃப் ஜஸ்டிஸா mkstalin உட்கார வச்சிடலாம். இங்க மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல சீஃப் ஜஸ்டிஸா அவர் உதயநிதியை உட்கார வச்சிடலாம். இருக்கிற மாவட்ட செயலாளர்லாம் நீதிபதியா நியமிச்சுட்டு போயிடலாமா? என்னதான் சார் நடக்குதுங்க tamilnadu ல?
அமைச்சர் சேகர்பாபு சார், அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்றாருன்னா, திருப்பரங்குன்றத்துல ஒரு இடத்துல தீபம் ஏற்றுனா போதாதா, இன்னொரு இடத்துல எதற்கு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாருல சார்.
அவங்க சீஃப் மினிஸ்டர் சார் அவரு தான் ஒரு கிறிஸ்டின் இதுக்கு போனாருன்னா அங்க அல்லலுயாடுறாரு, நெத்தியில குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு.
ம்.
இங்க ஏதோ இப்ப திருவண்ணாமலையில போய் தீபம் ஏற்றிட்டு முத ஆளா போய் நின்று சாமி கும்பிட்டு வர்றாரு.
ம்.
எல்லாம் ஒரு பேச்சு சுத்தம் இருக்கணும் சார். இதான் ஒரு முடிவா இருங்க. நீங்க தான் திராவிட கட்சின்றீங்க, சாமி கும்பிட மாட்டேன்றீங்க. சீஃப் மினிஸ்டரோட ஒய்ஃபு போய் அவங்க சாமி கும்பிடலையா?
ம்.
சீஃப் மினிஸ்டரோட மருமகன் போய் சாமி கும்பிடலையா? என்ன என்ன பொதுமக்களை எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? ஏமாத்துறது இல்லாம நாங்க வந்து ஒரு விளக்கேத்தி சாமி கும்பிட்றதுக்கு உங்களுக்கு வந்து என்ன கெட்டு போச்சு?
ம்.
நாளைக்கு நாங்க வீட்டுல கூட விளக்கேற்ற மாட்டோம் முடியாது அப்படின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு உத்தரவு போடுவீங்களா? அதுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு இந்த கமிஷனர் கலெக்டர்லாம் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுக்கிட்டு இருப்பாங்களா? என்னதாங்க நடக்குது? ஏன் சேகர் பாபு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போறாரு, அதெல்லாம் தெரியாதா? அறநிலைத்துறை எதுக்கு சார் இருக்கு? முத அறநிலைத்துறையை கலைக்கணும் சார். அது அறநிலைத்துறை தேவையில்லை சார் இங்க.
சார், திரு Thirupparankunram விஷயத்துல அங்க போராட்டம் யாருமே வந்துட்டு மதுரைக்காரங்க கிடையாது, எல்லாம் வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்க தான், வெளி மாவட்டத்திலிருந்து வந்தவங்க தான். இதெல்லாம் ஜி ஆர் சுவாமிநாதன் தான் இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்புறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல சார்.
ஆமா ஆமா, அவரு ஜி ஆர் சாமிநாதன் அவர் ஜட்ஜி அவரோட வேலையை பார்ப்பாரா இல்ல இவங்களை போல கும்பல் கூட்டிகிட்டு இருக்காரா? அவரு வெளி மாவட்டத்துல இருந்தா சாமி கும்பிட வந்திருப்பாங்க. ஏன்னா அறுபடை வீடுல முதல் வீடுங்க அது, சாமி கும்பிட வந்திருப்பாங்க. உடனே எல்லாமே தகராறு பண்ண தகராறு பண்ண வந்து எல்லாம் நான் அருவா கத்தி எடுத்துட்டு வந்தாங்க, இல்ல துப்பாக்கி எடுத்துட்டு வந்தாங்களா? ஏன்னா ஒரு சாமி கும்பிட கூட tamilnadu ல யோகிதை இல்லைனாக்கா அப்புறம் எதுக்கு சார் இந்த ஆட்சி? சார் இவங்களை சொல்லி தப்பு இல்லை சார். இந்த கலர் கலரா பட்டையை போட்டுக்கிட்டு இந்த இந்து மக்கள்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டா பாருங்க, அவனுங்களை சொல்லணும் சார். சோத்துல உப்பு போட்டு தானே தின்றானுங்க, அவனுங்களை சொல்லணும் சார். காசுக்கு விலை போறானுங்க பாருங்க, அவனால தான் சார் கேட்கணும்.
சார், இப்ப இந்த உத்தரவு, கோர்ட் அவமதிப்பு வழக்கு எல்லாத்தையும் எதிர்த்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடுக்காக உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க தமிழக அரசு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
போட்டு சார்.
ம்.
அறநிலைத்துறையில எங்களோட காசு தான், அதை வச்சு ஒரு ஒரு அட்வொகேட்டை வச்சிருக்காங்க, மணிக்கணக்கில் லட்சக்கணக்கில் வாங்குறவர் அவரு வச்சிருக்காங்க.
ம்.
போட்டோம், எங்களுக்கு தர்மம் செய் ஜெயிக்கும் சார். எங்க சனாதன தர்மத்தை எந்த கொம்பனாலையும் எவனாலையுமே அழிக்க முடியாதுங்க.
ம்.
எங்களுக்கு தர்மம் ஜெயிக்கும், நீதி வெல்லும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத் சார்.
நன்றி சார்.